Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற பகலவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் கிஷ்கிந்தா காண்டத்தில் மனத்திலே ஓர் அதிசயம் என்பது குறித்து நாம் சிந்திப்போம். சுக்ரீவன் கெடுவைத்த ஒரு மாத காலத்திற்குள் திரும்ப வேண்டுமென்று மிகுந்த வேகத்தோடு அனுமானும் மற்றவர்களும் சீதையை தேடிக்கொண்டு சென்றனர். புக முடியாத அடர்ந்த காடுகளிலும் குகைகளிலும் அவர்கள் புகுந்து தேடினர். வழியில் குறுக்கிடும் ஆறுகளையும் நீரோடைகளையும் அவர்கள் அனாயாசமாக தாண்டி குதித்துச் சென்றனர். சோலைகளிலும் மலைகளிலும் ஓர் இடம் விடாது சீதா தேவியை தேடிச் சென்றனர். விந்திய மலையின் தொடர்ச்சியாக தெற்கே வெகு தூரம் பரவியிருந்த மலைகளிலெல்லாம் தேடினர். நாட்கள் மளமளவென்று கழிந்தன. அன்னையின் இருப்பிடத்தை அவர்களால் காண முடியவில்லை. தேவியை தூக்கிச் சென்ற அரக்கன் அவளை எங்குதான் பதுக்கி வைத்திருக்கிறானோ என்று அவர்கள் தவித்தனர். தங்கள் முயற்சி வெற்றி பெறாதது கண்டு வானர வீரர்கள் தளர்ச்சியுற்றனர். ஹனுமான் நம்பிக்கையை தளரவிடவில்லை. வானர வீரர்களுக்கு இதம் தரும் வகையில் பேசி அவர்களை ஊக்குவித்து வந்தான். இந்த விதமாக அங்கதன் முதலானோர் தேவியை தேடி வருகையில் ஓரிடத்தில் ஆச்சரியப்படும் ஒரு காட்சியை கண்டனர். அந்த இடம் முழுவதும் வறண்டு கிடந்தது. பசுமை என்பதே காண முடியாது இருந்தது. அங்கு திரியும் மிருகங்கள் தண்ணீருக்கு தவித்தன. அவ்விதம் இருக்க ஓரிடத்தில் புதர் மண்டி கிடந்தது. அந்த புதரிலே அழகிய மலர்கள் மலர்ந்திருந்தன. தண்ணீர் சொட்டுக்கூட இல்லாத அந்த இடத்தில் மலர்ச்செடி எவ்வாறு பூத்து குலுங்குகிறது என ஆச்சரியப்பட்டனர் வானர வீரர்கள். அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் புதருக்குள்ளிருந்து அழகிய பறவைகள் வெளிப்பட்டு பறந்து சென்றன. தண்ணீருக்காக அந்த இடமே தவிக்கையில் பறவைகள் புதருக்குள் இருந்து வெளிப்பட்டு ஆனந்தமாக பறந்து செல்வது எங்ஙனம்?
வானர வீரர்களுக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. அந்த புதரினுள் நீர்நிலை இருக்குமோ என சந்தேகித்தனர். அதை காணும் ஆவலுடன் அவர்கள் ஒருவர் பின் ஒருவராக புதரில் வளர்ந்திருந்த முட்செடிகளை விலக்கிக் கொண்டு உள்ளே சென்றனர். குகைக்குள் செல்வது போல பாதை நீண்டு சென்றது. அந்த பாதை வழியே அவர்கள் தட்டு தடுமாறி சிறிது தூரம் சென்றார்கள். எங்கும் ஒரே இருட்டு. எதிரிலே இருப்பவர்கள் கூட தெரியாத இருள். ஒருவர் கையை மற்றவர்கள் பிடித்து கொண்டு அவர்கள் முன்னேறினார்கள். போக போக பாதை நீண்டு கொண்டே சென்றது. எத்தனை தூரம் நடந்தார்களோ அவர்களுக்கே புரியவில்லை. முடிவே இல்லாத அளவுக்கு பாதை சென்று கொண்டிருப்பதாக தோன்றியது. ஏதோ ஆர்வத்தில் அவர்கள் உள்ளே நுழைந்து விட்டார்கள். இப்போதோ பயங்கரமான இருளிலே அவர்கள் திண்டாடினார்கள். வந்தது போதும், திரும்பி விடுவோம் என்று அபிப்பிராயப்பட்டனர். அவ்வகையிலும் அவர்களுக்கு கஷ்டம் காத்திருந்தது. வந்த வழியும் அவர்களுக்கு புலப்படவில்லை. எந்த பக்கம் சென்றாலும் திரும்பி திரும்பி வந்த இடத்துக்கே வந்து சேர்வது போன்ற பிரமை ஏற்பட்டது. சிறிது நேரம் ஓய்வு பெறுவதும் திரும்ப எழுந்து நடப்பதுமாக அவர்கள் இருந்தார்கள். அவர்களால் அந்த பயங்கர இருளை விட்டு வெளியே வர முடியவில்லை. வானர வீரர்களுக்கு பயம் தோன்றலாயிற்று. அரக்கனுடைய மாயையில் சிக்கிக் கொண்டோமோ என நடுங்கினர். ஆஞ்சநேயன் அவர்களுக்கு தைரியம் கூறினான். ராமகாரியத்துக்காக வந்துள்ள நமக்கு அபாயம் ஏதும் உண்டாகிவிடாதென்று ஆறுதல் கூறினான். இவ்விதமாக அவர்கள் அலைந்து அலைந்து களைத்து போய் பசியாலும் தாகத்தாலும் தவித்த சமயத்தில் ஓரிடத்தில் பிரகாசத்தை கண்டனர். இனி பயமில்லை என்ற நம்பிக்கையோடு அவர்கள் அந்த இடத்தை அடைந்த போது குகைக்கு அப்பால் சொர்க்கபுரியை கண்டனர். அந்த இடத்தில் அழகிய மலர்கள் செடிகளில் பூத்து குலுங்கி நறுமணத்தை எங்கும் பரப்பின. தெளிந்த நீரோடைகளும் தடாகங்களும் பசுமையின் நடுவே கண்களுக்கு இனிய விருந்தை அளித்தன. மரங்கள் சுவை மிகுந்த கனிகளை சுமக்க முடியாது சுமந்து நின்றன. அவற்றை கண்டதும் வானர வீரர்கள் சொல்ல முடியாத மகிழ்ச்சியுடன் கனிகள் மீது பாய்ந்தனர். ஆஞ்சநேயன் அவர்களை தடுத்து நிறுத்தினான். ஏன் அவசரப்படுகிறீர்கள்? இத்தனை நேரம் இருளிலே திண்டாடிய உங்களால் இன்னும் சிறிது பொறுக்க முடியாதா?
இந்த தேசம் யாருக்குச் சொந்தமோ? எல்லா வசதிகளும் நிரம்பிய இங்கு யாரோ தேவர்கள் வசித்து வர வேண்டும். தங்கமயமாக ஒளி வீசும் அரண்மனைகளையும் மண்டபங்களையும் பாருங்கள். யாராவது இங்கு இருப்பார்கள். அவர்களிடம் நாம் அனுமதி பெற்று நம் பசியையும் தாகத்தையும் தீர்த்து கொள்வோம் என்றான் அனுமன். அங்கதன் அவ்வார்த்தைகளை ஆமோதிக்கவே வானர வீரர்கள் தங்களுடைய ஆவலை கட்டுப்படுத்திக் கொண்டு ஆஞ்சநேயன் பின்னால் நடந்து வந்தார்கள். அவர்கள் தேடிக்கொண்டு வருகையில் ஒரு தடாகத்தின் கரையில் அழகில் சிறந்து விளங்கும் தேவமாது ஒருத்தி தெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பதை கண்டார். தவத்தின் பயனாக அந்த பெண்ணின் சிரோமணியின் முகத்திலிருந்து தெய்வீகமான ஒளி மிளிர்ந்தது. ஆஞ்சநேயன் அவளை நெருங்கி நமஸ்கரித்தான். யார் என்று கேட்பது போல் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். இந்நிகழ்வின் தொடர்பை நாம் நாளையும் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் கிஷ்கிந்தா காண்டத்திலே வனத்திலே ஓர் அதிசயம் பகுதி ஒன்றை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நமது பயணத்தை ஆதவனுடன் நாளை தொடர்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.